நமது அன்றாட உணவாக இருந்த சிறுதானியங்களில் முக்கியமானது கேழ்வரகு. முன்பெல்லாம் கேப்பைக்களி கிண்டாத வீட்டையோ கேப்பைக்கூழ் இல்லாத அம்மன் கோவில் திருவிழாக்களையோ பார்ப்பது அரிதான ஒன்று. இப்படி உணவாக மட்டுமல்லாமல் நமது கலாச்சாரத்தோடும் நீண்ட கால தொடர்புடையது கேழ்வரகு. கேப்பை, ragi என பல பெயர்களால் அழைக்கப்படும் ஒரு வகை சிறுதானியம் இது. உலகின் பல்வேறு நாடுகளில் பயன்பாட்டில் இருக்கும் கேழ்வரகு இந்தியாவில் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, பீகார் மற்றும் சில மாநிலங்களில் முக்கியமான பயிராக பயிரிடப்படுகிறது. பிறந்த குழந்தை முதல் தொன்னூறு வயது பெரியவர் வரைக்கும் அனைவரும் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் இது. குறைந்த விலையில் கிடைக்கும் இதன் மகத்துவமோ மருத்துவ குணங்களின் பட்டியலோ வெகு நீளம். இவ்வளவு சத்துள்ள நம் பாரம்பரிய உணவு ஆடி மாதத்திலும் அம்மன் திருவிழாக்களிலும் கூழாக படைக்கப்பட்டு அனைவருக்கும் விநியோகிக்கப்படுகிறது. இதை சாப்பிடுவதால் கிடைக்கும் பலன்களோ ஏராளம். எலும்புகளின் வலிமைக்கு கால்சியம் சத்து மிக அவசியம். கேழ்வரகில் மற்ற தானியங்கள், அரிசி போன்றவற்றை விட அதிக அளவில் கால்சியம் சத்து உள்ளது. வயதானவர்கள் மற்றும் மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு ஏற்படும் எலும்பு தேய்மானம் ஏற்படாமல் தடுக்க இது உதவி செய்யும். இதில் உள்ள ட்ரிப்டோபன் அமினோ அமிலம் பசியை கட்டுப்படுத்தும். அதனால் குறைவாக சாப்பிட்டாலே வயிறு நிரம்பியது போன்ற உணர்வு ஏற்படும். அதனால் உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு இது மிக பொருத்தமான உணவு. அது மட்டுமல்லாமல் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது அருமருந்தாக செயல்படுகிறது. அரிசியை விட குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் அதிக அளவு நார்ச்சத்து கொண்டது. இது லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் உணவு வகையை சேர்ந்தது. அதாவது இதை உண்ட பின்னர் இரத்தத்தில் உடனடியாக சர்க்கரை அளவு அதிகரிக்காது. கேழ்வரகை கூழாக குடிப்பதை விட களியாகவோ ரொட்டியாகவோ உண்பது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. மேலும் இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கச் செய்யும். குறிப்பாக இதில் உள்ள லெசித்தின், மெத்தியானின் போன்ற அமினோ அமிலங்கள் கல்லீரலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டவை. ராகியில் அதிக அளவு இரும்புச்சத்து உள்ளதால் உடலுக்கு வலிமை தரும், இரத்த சோகை வராமல் தடுக்கும். எனவே இது இரத்த சோகை, உடலில் ஹீமோகுளோபின் அளவு குறைவாக உள்ளவர்களுக்கு மிக சிறந்த மருந்து. ragi உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்று. எனவே கோடை காலத்தில் உடலின் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க செய்யும் நல்ல உணவுப் பொருள் இது. ராகியில் உள்ள தாது சத்துக்கள் மனதுக்கு இதம் தந்து மன அழுத்தம் நீங்க உதவும். ராகியில் அதிக அளவில் புரதம் உள்ளதால் உடலுக்கு வலிமை கிடைக்கும். உடல் உழைப்பு உள்ளவர்கள் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டிய தானியம் இது. ராகியில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளதால் உணவு எளிதில் ஜீரணமாக இது உதவி செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனைகளை தீர்க்கும். தைராய்டு நோயாளிகளுக்கு மிகவும் உகந்த உணவு ragi. குறிப்பாக ஹைப்பர் தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டிய தானியம் இது. கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு தேவையான சத்துக்களை தரும் சிறந்த தானியம் கேழ்வரகு. தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கச் செய்யும். குழந்தை பேறு, மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அதிகப்படியான இரத்தப்போக்கு, ஹீமோகுளோபின் அளவு குறைவதால் ஏற்படும் உணவுச்சத்து குறைபாட்டை சரி செய்யும். அதே நேரத்தில் ஆண்டு முழுவதும் கேழ்வரகு உணவுகளை கூழாக குடிக்காமல் இட்லி, தோசை, புட்டு, களி, கஞ்சி, ரொட்டி, பக்கோடா, இனிப்பு உருண்டை என உணவுகளில் என்னென்ன வகைகள் உள்ளனவோ அத்தனையிலும் ராகியை பயன்படுத்தி சாப்பிட்டு வரலாம், பலன் பெறலாம். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.